ஒரு குடும்பத் தலைவியின் சரவெடி புலம்பல். இல்லத்தரசி, ஹவுஸ் ஒய்ஃப், குடும்பத் தலைவி, ஹோம் மேக்கர் என்று அடிமை பதவிகளோடு வாழும் ஒரு குடும்பத் தலைவியின் சரவெடி புலம்பல். அந்த காலத்திலே அம்மா என்ன செய்வாங்க? வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டு குழம்பு, காய் அல்லது இட்லி மிளகா பொடி கட்டி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, அவ்வளவுதான். ஆனால் இப்போ American, Italy, Chinese, North Indian, fast food எல்லாம் செய்யத் தெரியணும். School, yoga class, dance class, drop and pickup பண்ண வண்டி ஓட்டத் தெரிஞ்சிருக்கணும். இதுவரை யாருமே பார்க்காத செய்யாத நெட்டை நோண்டி பசங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்ண தெரியணும். நாம பத்தாவதுல படிச்ச கணக்க மூணாவது படிக்கிற நம்ம பையனுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியணும். பன்னிரண்டாவது படிக்கிற புள்ளையா இருந்தா நீட் எழுதணுமா அல்லது வேற எந்த கோர்ஸ் படிக்கணும்னு அனலைஸ் பண்ண தெரியணும். ஹஸ்பண்டுக்கு ஸ்லிமா மாடர்னா இருக்கணும். அவரோட அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணும். அம்மியில வச்சு அரைக்கிற மொளாகா சட்டினியும் தெரியணும். ஐபோன்ல இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் தெரியணும். ப்ரொஃபஷனலா அட்வைஸ் பண்ற பிஏவாக இருக்கணும். அடுப்படியில வேலை செய்யற ஆயாவாகவும் இருக்கணும். நாட்டு நடப்பு தெரியணும். நாட்டு வைத்தியமும் தெரியணும். நெத்தியிலே குங்கும பொட்டு, மல்லிகைப்பூன்னு மங்களகரமாக இருக்கணும். மாடர்ன் ட்ரெஸ்லயும் கலக்கணும். வீடு மியூசியம் மாதிரி வச்சுக்கணும். எவ்வளவு வேலை செஞ்சாலும் சோர்வு மட்டும் தெரியாம சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு அப்பாடான்னு ஃபோன் கையிலே எடுத்தா எப்ப பார்த்தாலும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என்று பேச்ச கேட்கிற பொறுமைசாலியா இருக்கணும். இங்கே ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கணும்னா பின்னால நூறு கை இருக்கணும். இந்த காலத்திலே தேவை அம்மான்ற பேரிலே ஆல் இன் ஆல் அழகுராஜாதான்.